அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தின் கடமைகளில் 4 கடமைகளை இதுவரைக்கும் நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஐந்தாவது கடமையான ஹஜ், அதனுடைய சட்டத்திட்டங்களை பற்றி பார்ப்போம். ஹஜ் என்பது இஸ்லாமிய அடையாள சின்னங்களில், இஸ்லாமிய விழுமியங்களில் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த ஹஜ் என்ற வணக்கத்திலே வணக்கங்களின் வகைகள் ஒன்று சேர்ந்திருப்பதை காணலாம். அதாவது உடல் சார்ந்த, உள்ளம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த அனைத்தும் இந்த ஹஜ் என்ற வணக்கத்திலே ஒன்று சேர்ந்திருப்பதை நாம் காணலாம். இந்த ஹஜ்ஜிலே மகத்தான பல ஏராளமான பயன்பாடுகள் இருக்கின்றன. உதாரணமாக அல்லாஹு தாலாவை ஓர்மைப்படுத்தக்கூடிய அந்த தௌஹீத் பரவலாக அங்கே நிகழ்கிறது. அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பாவ மன்னிப்பு, மக்ஃபிரத், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய ஒற்றுமை, சகோதரத்துவம், இரக்க குணம், இதுவல்லாத எத்தனையோ நுட்பங்களையும் பயன்பாடுகளையும் இந்த ஹஜ்ஜிலே அமைந்திருப்பதை நாம் காணலாம். ஹஜ்ஜுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, யார் அல்லாஹுக்காக ஹஜ்ஜு செய்கிறார்களோ அந்த ஹஜ்ஜிலே கெட்ட வார்த்தைகள், கெட்ட செயல்கள் ஏதும் இல்லாமல் ஹஜ்ஜை அல்லாஹுக்காக நிறைவேற்றி வரக்கூடிய மக்கள் அன்று பிறந்த பாலகரை போன்றாவார், அன்று பிறந்த குழந்தையை போன்றாவார் என்று நபி அவர்கள் உதாரணம் கூறியிருக்கிறார்கள். அதாவது பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு குழந்தையை போன்று மீண்டு வருகிறார்கள் என்று சிறப்பித்து கூறியிருக்கிறார்கள். இந்த ஹஜ்ஜை பொறுத்தவரையிலே வாழ்க்கையில் ஒரு முறை கடமையாக கூடிய, வாழ்வில் ஒரு முறை நிறைவேற்றக்கூடிய ஹஜ்ஜாக இந்த கடமை இருக்கிறது. அதாவது வாழ்வில் ஒரு முறை நிறைவேற்ற வேண்டும். யாருக்கென்றால் அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும், அவர் சுதந்திர மனிதனாக இருக்க வேண்டும், பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும், புத்தி உள்ளவனாக இருக்க வேண்டும். அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு தேவையான உடல் சார்ந்த, பொருள் சார்ந்த விடயங்களிலே வசதி உள்ளவனாக இருக்க வேண்டும். எனவே முஸ்லிம், சுதந்திரமானவன், பருவ வயதை அடைந்து புத்தியுள்ள, உடல் பொருள் சார்ந்த விடயங்களிலே வசதி உள்ளவனாக இருக்க வேண்டும்.
அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா, அதாவது அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு தேவையான அந்த பயணத்துக்கு தேவையான வசதி உடையவர்கள் மீது, வசதி வாய்ப்புள்ளவர்கள் மீது ஹஜ்ஜை நிறைவேற்றுவது மனிதர்கள் மீது கடமையாகும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இந்த இஸ்திதா என்ற அந்த வசதியை நாம் கோடிட்டு பார்க்கின்ற போது யாருக்கு மேலதிகமான அவருக்கும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் செலவுகள் போக மேலதிகமான பொருளாதாரம் இல்லையோ அவர்கள் மீது ஹஜ் செய்வது கடமையாக மாட்டாது. வசதி உள்ளவர்கள் மீதுதான் ஹஜ் கடமையாகும். எனவே இந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக கடன்கள் பட்டு ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்ற எந்த தேவையும் கிடையாது. வசதி உள்ளவர்கள் மீது மாத்திரம்தான் ஹஜ் கடமையாகும். அதே நேரத்திலே சிலருக்கு பொருளாதார வசதி இருக்கும், உடல் சார்ந்த வசதிகள் இல்லாமல் இருக்கும். இவர்களுடைய நிலையை பொறுத்தவரையிலே அந்த மனிதர் வயது முதிர்ந்தவராக இருப்பார், அவருக்கு பொருளாதார வசதி இருக்கிறது, ஆனால் உடல் வசதி இல்லை. அதே போன்று ஒரு நோயாளி, அவருக்கு பொருளாதார வசதி இருக்கிறது, உடல் சார்ந்த வசதி அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு போதுமான சக்தி இல்லாமை இருக்கின்ற போது இந்த இருவருக்கும் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டிய கடமை இருந்தும் நிறைவேற்ற முடியாத தடைகள் இருப்பதன் காரணமாக அவருக்கு பகரமாக இன்னும் ஒருவர் ஹஜ்ஜை நிறைவேற்றலாம். அந்த அவ்விருவரும் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு தேவையான அந்த செலவீனங்களை யார் அந்த ஹஜ்ஜை அவர்களுக்கு பதிலாக நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எனவே வயது முதிர்ந்தவர்கள், ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாத தீராத நோய் உள்ளவர்கள், பொருளாதார வசதி படைத்திருக்கிறார்கள், உடல் வசதி இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் அவர்களுடைய பொருளாதார வசதியை அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக இன்னும் ஒருவருக்கு கொடுத்து அவைகளை நிறைவேற்ற வேண்டும். ஹஜ்ஜுக்கென சில நிபந்தனைகளும் சில அருக்கான்களும் வாஜிபுகளும் ஹஜ்ஜிலே தவிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய விடயங்களும் இருக்கின்றன. எனவே ஹஜ்ஜு செய்வதற்கு நாட்டமுடையவர்கள், ஹஜ்ஜு கடமையானவர்கள் அது சம்பந்தமான சட்ட திட்டங்களை, மார்க்க சட்ட திட்டங்களை அந்த ஹஜ்ஜுடைய அந்த மார்க்க சட்டத்திட்ட புத்தகங்களில் அல்லது அறிஞர்களிடத்தில் கேட்டு தெளிவாக அவைகளை அறிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று உம்ராவை பொறுத்தவரையிலே உம்ராவும் வாழ்வில் ஒருமுறை நிறைவேற்ற வேண்டிய கடமையாக இருக்கிறது.
அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அதாவது ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக பரிபூரணப்படுத்துங்கள் என்ற அந்த இறைவசனத்துக்கு ஏற்ப ஹஜ்ஜும் உம்ராவும் வசதி உள்ளவர்கள் வாழ்வில் ஒரு முறை நிறைவேற்ற வேண்டிய கடமையாக இருக்கிறது. எனவே இந்த ஹஜ்ஜுடைய சட்ட திட்டங்களை நாம் முழுமையாக அறிந்து அவைகளை முறையாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே இதுவரைக்கும் நாம் இஸ்லாத்துடைய கடமைகள், அதற்கு முன்னர் ஈமானுடைய கடமைகளை பார்த்தோம். எனவே இவைகளை அறிந்து விளங்கி வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.